குருவே துணை. நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லாபஸ்தானாதிபதி 11ஆம் அதிபதியை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ஜாதகத்தில் 11ஆம் அதிபதி தான் லாபஸ்தானம்னு சொல்கிறது. லாபஸ்தானம்னு சொல்கிறது நமக்கு மேலே பிறந்தவங்க அக்கா அண்ணன் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களையும் அந்த 11ஆம் அதிபதியை தான் குறிக்கும். அந்த 11ஆம் அதிபதி நல்லா இருக்கிறவங்களுக்கு அக்காவின் உறவு நல்லா இருக்கும், அக்காவின் உதவிகள் கிடைக்கும், அண்ணனுடைய உதவிகள் கிடைக்கும், அண்ணனுடைய உறவுகள் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து 11ஆம் அதிபதி நல்லா இருந்தால் கிடைக்கும். அதே நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணோம்னா நம்ம எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் லாபம் வரும். 11ஆம் அதிபதி நல்லா இருந்தால் தான் அதில் லாபம் சம்பாதிக்க முடியும், நிறைய பெருத்த அளவில் லாபம் சம்பாதிக்க முடியும். 11ஆம் அதிபதி நல்லா இல்லைன்னா நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த 11ஆம் அதிபதி வந்து இப்போ எங்கே இருந்தால் என்ன பலன் நடக்கும், ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் 11ஆம் அதிபதி யாருங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். மேச லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி சனி பகவான். அதே ரிஷப லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி குரு பகவான். மிதுன லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி செவ்வாய். கடக லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன். அதே சிம்ம லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி புதன். கன்னியா லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி சந்திரன். துலா லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி சூரியன். விருச்சிக லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி புதன். தனுசு லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன். மகர லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி செவ்வாய். கும்ப லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி குரு. மீன லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி சனி. இவங்கெல்லாம் ஒவ்வொரு லக்னத்துக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகமெல்லாம் எங்கே இருக்குது, என்ன பலனை தரும், 6 8 12 மறைஞ்சிருக்கா, உங்கள் லக்னத்துக்கு 6 8 12 மறைஞ்சிருந்தால் சரியில்லாமல் இருக்குங்கிற இருக்கும். அதே நேரத்தில் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கு எங்கே 11ஆம் அதிபதி இருந்தால் என்ன பலனுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது லக்னத்துலேயே அந்த 11ஆம் அதிபதி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஜாதகனுக்கு பெருத்த லாபம் கொடுக்கும், அக்காவினுடைய உறவுகள் நீடிக்கும், அக்காவினுடைய உதவிகள் கிடைக்கும், அண்ணனுடைய உறவு நீடிக்கும். ஏன்னா 11ஆம் அதிபதி தான் நமக்கு மேலே பிறந்தவங்க, அண்ணன் அக்கா இவங்கெல்லாம் குறிக்கும். அதே நேரத்தில் லாபாதிபதியும் அவரே தான், லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் 11ஆம் அதிபதியே. அப்போ அந்த அண்ணனால் ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு லாபம் வரும், ஒரு உதவியாக இருப்பாங்க. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா அக்காவால் ஒரு உதவியாக இருக்கும் நம்மளுடைய பிஸ்னஸுக்கு. 11ஆம் அதிபதி நல்லா இருந்தால், லக்னத்தில் இருந்தால். அதே நம்ம எந்த பிஸ்னஸை பண்ணாலும் அதில் வந்து நம்ம லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அந்த மாதிரி லாபங்கள் வந்து அதிகப்படியான கிடச்சி நம்ம கோடிக்கணக்கான வருமானத்தை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு கிடைக்கும். அதே 11ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அதே பலனை வந்து நல்லபடியாக, ஏன்னா 2க்கும் 11க்கும் தொடர்பு வரும்போது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தாலும் இந்த ரெண்டாம் அதிபதி போய் 11ல் இருந்தாலும் அந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தால் நம்மளுக்கு மேலே பிறந்தவங்களுடைய உதவிகளும் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும்.
வருமானம் அதிகமாக நம்மளால் சம்பாதிக்க முடியும். வாழ்க்கைக்கு தேவைக்கு மேலே சம்பாதிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் கொடுக்கும். அதே 11ஆம் அதிபதி லாபாதிபதி வந்து 3ஆம் இடத்துல இருந்தால் நம்ம இளைய சகோதரன் வழியில், ஏன்னா 3ஆம் இடங்கிறது இளைய சகோதரன் சகோதரி, இளைய சகோதரனுடைய உதவிகள் கிடைக்கும். இளைய சகோதரனுடைய வருமானங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அளவுக்கு அவங்க வந்து நம்மளுக்கு உதவியாக இருப்பாங்க. அதே நேரத்தில் வருமானம் வந்து நல்ல வருமானம், அதிகப்படியான வருமானம் கொடுக்கும் ஓரளவுக்கு. அதாவது 3ஆம் இடங்கிறதும் அந்த மறைவு ஸ்தானத்துக்கு வந்துடும். 3, 6, 8, 12லாம் மறைவு ஸ்தானத்துக்கு வந்துடும். அப்போ நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கும். அதே 4ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தால் 4ஆம் அதிபதி 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அனைத்து சுகபோகங்களும் கொடுக்கக்கூடிய இடம். என்ன வண்டி வாகனம், அழியாத சொத்துக்கள், வீடு வாசல் வசதிகள், சொகுசு காரு, சொகுசு பங்களா, இந்த மாதிரி எல்லாமே வந்து 4ஆம் இடம் தான் குறிக்கும். அதேமாதிரி தாயினுடைய உதவி, தாயினுடைய உடல் நலம், இது எல்லாமே வந்து 4ஆம் இடமே குறிக்கும். அப்போ அந்த 11ஆம் அதிபதி போய் 4ஆம் இடத்துல இருந்தால் அந்த பலன் எல்லாத்தையும் தாயினுடைய உதவிகள், தாயினுடைய உடல்நல ஆரோக்கியம், மற்றபடி வந்து வீடு வாசல் வண்டி வாகனம் கார் பங்களான்னு இப்படி எல்லா வசதி வாய்ப்பும் இந்த 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் வரும். அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா 4ஆம் இடங்கிறது எல்லாத்தையும் குறிக்கும். என்ன நிலப்பலன், வீடு வாசல், இந்த மாதிரி எல்லா அந்த பிஸ்னஸும் பண்ணலாம். வீடு வாசல் வாங்கி விற்கலாம், நிலப்பலன் விற்கலாம். இந்த மாதிரி எல்லா இந்த இத்தனை வகையிலையும் வந்து நம்மளுக்கு லாபம் வரும். அதேமாதிரி 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தால் அது இன்னும் பெருத்த யோக பலன். ஏன்னா பாட்டம்பாட்டி 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், பூர்வீகம், புத்தி, புத்திரரு, இது எல்லாமே வந்து 5ஆம் இடம் தான் குறிக்கும். அந்த 5ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தால் நம்ம பிள்ளைங்களும் நம்ம குழந்தைகளும் வந்து எல்லாம் பெருத்த லாபம் சம்பாதிக்கிற அளவுக்கு, குழந்தைங்க வளர வளர நம்மளுக்கு பெருத்த லாபம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, குழந்தைங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கணுங்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்களுக்கும் வந்து எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும். அது தானாகவே அவங்களுக்கு வந்து லாபம் வந்துடும். எந்த தொழில் பண்ணாலும் நம்ம குழந்தைகளும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு பூர்வீக சொத்தும் அதிகமாக இருக்கும். எல்லாமே எல்லா வசதிகளும் 5ஆம் இடத்துல இருந்தால் கிடைக்கும். அதே 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சுன்னா, 6ஆம் இடங்கிறது வந்து மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தில் 11ஆம் அதிபதி இருந்தால் நாம் சம்பாதிக்கிறத வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஒரு பங்கு நம்ம ஏமாந்து தான் போவோமே தவிர நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவு கிடைக்கும். ஆனால் மிச்சம் மீதியாக சம்பாரிச்சோ இல்லை பெரிய லெவலில் நம்ம வளரணும் வரணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து 6ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா கிடைக்காது. நம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தால்.
அதே 7ஆம் இடத்துல இருந்தால் அது நல்ல யோக பலன். ஏன்னா 11ஆம் அதிபதி வந்து 7ஆம் இடங்கிறது ஒரு ஆணுக்கு மனைவியும் ஒரு பெண்ணுக்கு கணவரையும் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் 11ஆம் அதிபதி இருந்தால் மனைவியால் மனைவி வந்த பின்பு லாபம் அதிகமாக கிடைக்கும். அதேமாரி ஒரு பெண்ணுக்கு வந்து கணவர் வீட்டுக்கு போன பின்னாடி வருமானங்கள் அதிகமாக வருமானம் பண்ணக்கூடிய இடத்துல அவங்க கணவர் வீட்டில் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், மனைவி வீட்டில் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் ஆணாக இருந்தால். இந்த மாதிரி எல்லாம் வந்து கிடைக்கும் 7ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தால். அதே 8ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தால் கொஞ்சம் வர்ற லாபம் வந்து வராது. நீ எதை முதலீடு போட்டாலும் இருக்கிறத வந்து நம்ம இழக்க நேரிடுமே தவிர வராது. ஏதோ குரு பார்வையின் தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த 11ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையின் தொடர்பு இருந்தால் அது வந்து நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகும், வளர்ச்சி அடையும், நல்லாயிருக்கும். அதே 9ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தால் 9ஆம் இடங்கிறது வந்து பாகிஸ்தானம், தந்தை ஸ்தானம். இந்த இடத்துல வந்து 11ஆம் அதிபதி இருந்தால் தந்தையால் லாபம் வருமானம், தந்தை செஞ்ச தொழிலை நம்ம வந்து செஞ்சு லாபம் பெறலாம். அதே போல் அந்த நம்மளுக்கு என்ன தேவையான பாக்கியங்கள் கிடைக்கணுமோ அதெல்லாம் எல்லாமே கிடைக்கும், எந்த குறைபாடும் இருக்காது. 9ஆம் இடத்துல வந்து 11ஆம் அதிபதி இருந்துச்சுன்னா அது 9ஆம் இடங்கிறது திரிகோண ஸ்தானம். அதனால் திரிகோணத்தில் 11ஆம் அதிபதி இருந்தால் அது பெருத்த யோகத்தை கொடுக்கும். குறைபாடு இல்லா வாழ்க்கை, 16 செல்வங்களும் பெற்று வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிற செல்வங்கள் 16 செல்வங்களும் கிடைக்கும். அந்த 11ஆம் அதிபதி வந்து 9ஆம் இடத்துல இருந்தால் அதுவும் குறைபாடு இருக்காது. அதேமாதிரி 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தால் அது தொழில் ஸ்தானம், 11ஆம் இடம் வந்து லாபஸ்தானம். அப்போ நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ, எந்த தொழிலை செஞ்சாலும் அந்த தொழில் மூலியமாக வர லாபங்கள் தான் வந்து பெருத்த லாபமாக வரும். நம்ம 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானத்தில் போய் 11ஆம் அதிபதி இருந்தால் அந்த மாதிரி யோக பலனையும் கொடுக்கும் 10ஆம் இடங்கிறது. அடுத்தது 11ஆம் இடத்துலையே 11ஆம் அதிபதி இருந்தால் அது தன் வீட்டிலேயே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால லாபாதிபதி 11ஆம் இடத்துலையே இருந்தால் அது எந்த குறையுமே யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த 5ஆம் இடத்த 11ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ குழந்தைங்களாலையும் வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு, குழந்தைங்களும் வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு இருக்கும். நம்மளும் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான அளவு சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். 3 தலைமுறைக்கு சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த 11ஆம் அதிபதி 11லேயே ஆட்சி பெற்றிருந்தால் அந்த மாதிரி பலனை கொடுக்கும்.
அதே 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் அது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது நாம் சம்பாதிப்போம். ஒரு மடங்கு ஒரு நல்ல தசாநாதன் அந்த தசை வயசில் தசை நடந்துச்சுன்னா, யோக தசை நடந்தால் அந்த தசையில் நம்ம சம்பாதிப்போம். சம்பாதிக்கக்கூடிய பணத்தை அடுத்து வர தசையில் வந்து இழக்க நேரிடும். ஏன்னா 12ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்துல யார் இருந்தாலும் 11ஆம் அதிபதி மட்டும் இருக்கக்கூடாது. மற்ற கிரகங்கள்லாம் இருக்கலாம், அந்த லாபாதிபதி இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து என்ன சம்பாரித்து நம்ம ஒரு யோக தசையில் சம்பாரித்து வச்சுருந்தோம்னா அடுத்த தசை வரும்போது அதை வந்து நம்ம இழக்க நேரிடும். இழந்துட்டு உட்காந்துக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி வந்து நீங்கள் உங்கள் லக்னத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி யாருங்கிறத நான் முன்னாடி ஃபஸ்ட்லேயே சொல்லியிருக்கேன்ல. அதுபடி அந்த அந்த கிரகம் எந்த இடத்துல லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்குன்னு லக்னத்தை 1வது வீடாக எண்ணி லக்னத்துலேருந்து எண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களுடைய 11ஆம் அதிபதி எங்கே இருக்குதுன்னு நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ வரும், பார்ப்பீங்க.